வணக்கம் and welcome back to our channel voice of Ilak. சின்ன திரையில இருந்து வந்து வெள்ளி திரையில பட்டையை கிளப்பக்கூடிய இயக்குனர் தான் நெல்சன் திலீப் குமார். இவர் இயக்குன வேட்டை மன்னன் படம் கை கொடுக்காம போக ஒரு நீண்ட இடைவேளைக்கு அப்புறமா கோலமா கோகிலா படத்தின் மூலமா கம்பேக் கொடுத்தார். இவருடைய படங்கள்ல காதல், காமெடி, த்ரில்லர் அப்படின்னு இது மூணுமே கலவையா வரும். அதனாலே இவருடைய படங்கள் விமர்சன ரீதியாகவும் சரி வசூல் ரீதியாகவும் சரி மாஸ் காட்டும். அடுத்ததா இளைய தளபதி விஜயோட கைகோர்த்த நெல்சன் திலீப் குமார் அதே ஃபார்முலாவோட அளவுக்கு மீறிய ஹீரோயிசத்தால சற்று அடி வாங்கினார். இருந்தாலும் போட்ட முதலுக்கு பங்கம் வராம ஓரளவுக்கு லாபத்தோடையே மீண்டது விஜயோடைய பீஸ்ட். பீஸ்ட் படத்துக்கு அப்புறமா வெற்றி கொடுக்க வேண்டிய கட்டாயத்துல இருந்த நெல்சன் தலைவர் ரஜினிகாந்தோட இணைஞ்சு ஸ்டைலா கெத்தா ஜெயிலர்ல தரமான சம்பவம் செஞ்சு வசூல்ல 650 கோடிக்கு மேல கலெக்ஷனோட பாக்ஸ் ஆபீஸ்ல கெத்தா வலம் வந்தார். இவரை போலயே அதிரடி காட்டி வருபவர் தான் லோகேஷ் கனகராஜ். LCU கான்செப்டை பயன்படுத்தி வெற்றி கொடுத்ததோட அந்த வெற்றியின் தொடர்ச்சியா பல பாகங்களையும் இயக்கியும் வரார் லோகேஷ். அதே போல இப்போ நெல்சன் NCU அப்படின்னு, அதாவது நெல்சன் சினிமாட்டிக் யூனிவர்ஸ் அப்படிங்கிற புது ட்ரெண்டை உருவாக்கி கோலமா கோகிலாவையும் ஜெயிலரையும் இணைக்க இருக்கார். அதாவது போதைப் பொருள் கடத்தலையும் சிலை கடத்தலையும் குற்ற பின்னணியா கொண்டு ஜெயிலர் இரண்டாம் பாகத்திற்கான ஸ்கிரிப்டை தயாரிக்கிறதுக்கு இறங்கியிருக்கார். ஜெயிலருடைய பிரம்மாண்ட வெற்றியில திளைச்சு போயிருக்க ரஜினிகாந்தும் NCUக்கு ஓகே சொல்லியிருக்கார். ஆனா அதை விடவும் செம மாஸ் சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்கு நெல்சன் பிளான் செஞ்சிருக்காராம். அது என்னன்னா, ஜெயிலர் இரண்டாம் பாகத்துல தளபதி விஜய் ஒரு பவர்ஃபுல் கேமியோ ரோல்ல நடிக்க இருக்காராம். அதுக்கான பேச்சுவார்த்தையை நெல்சன் தொடங்கி இருக்காராம். விஜயோடைய பீஸ்ட் படத்தை நெல்சன் இயக்கி இருந்ததால அவரால் தளபதியை கண்டிப்பா சூப்பர் ஸ்டார் படத்தை நடிக்க வைக்க முடியும் அப்படின்னு நம்பிக்கையோட முயற்சி செஞ்சுட்டு வராராம். அதே போல ஜெயிலர் இரண்டாம் பாகத்துல ரஜினிக்கு ஜோடியா லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா இணையலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல வில்லனா நடிக்கிறதுக்கு டோலிவுட்ல இருந்து ஒரு முன்னணி ஹீரோவா நடிக்க வைக்க இருக்காராம் நெல்சன். இதனால ஜெயிலர் 2 டீம் செம வெயிட் ஆகிட்டே போதும். அதே நேரம் ரஜினிகாந்தோட விஜய் எப்படியாவது நடிச்சிடணும் அப்படின்னு ரசிகர்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில வேட்டையின் படப்பிடிப்பு முடிஞ்சதும் ஜெயிலர் இரண்டாம் பாகம் பற்றிய அபிஷியல் அப்டேட் வெளியாகும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இதே போல சினிமா விஷயங்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு அப்படி இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துட்டு இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவிடுங்க. நன்றி.